ஆரம்பிங்க. எதுக்காக மனு கொடுக்க வந்திருக்கீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இன்றைய தினம் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக பல்லடம் நகரத்தின் சார்பாக காவல்துறையினரிடம் நாங்கள் இன்று ஒரு கோரிக்கை மனு அளித்திருக்கிறோம். அதனுடைய விவரம் என்னன்னா, நம்ம எம்ஜிஆர் ரோட்ல எல்லா அரசியல் கட்சியுமே கூட்டம் போடுறாங்க. அதை கூட்டம் போடும்போது முதல்ல என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு பக்கம் வந்து முதல்ல ரோட்டை அடைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த வீதி பூரா அவ்வளவு நிறைய பெருசா அந்த ஸ்பீக்கரை போட்டு அங்க வியாபாரம் பண்ண முடியாத அளவுக்கு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சிரமத்தை கொடுக்குறாங்க. அவங்க மீட்டிங் போட்டா நாங்க கடை பூட்டிட்டு போற அளவுக்கு சத்தம் இருக்குது. அதுபோக முதல்லயே வந்து நாங்க ஒரு நாளைக்கு ஆயிரம் கொடுக்குறோம், ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கொடுக்குறோம், ஒருத்தர் மூவாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கான் வாடகை. அதுபோக வந்து ரோட்லையும் வந்து நான் சாலை ஓர கடைகள் நிறைய முளைச்சிருது. இதெல்லாம் மீறி சம்பாதிக்கலாம்னு பார்த்தா எவனும் விட மாட்டேங்கிறான். அந்த அளவுக்கு வந்து கூட்டம் நிறைய நடந்துட்டு இருக்குது. அதனால எங்களுக்கு என்னன்னா, பல்லடத்துல முக்கியமான சாலை எம்ஜிஆர் ரோடு. அதுக்கு வந்து நீங்க வந்து எங்களுக்கு இந்த மாதிரி மீட்டிங்க்கு அனுமதி கொடுக்காதீர்கள். வேற பக்கம் போடுங்க. சீரணி தெருன்னு ஒண்ணு பல வருஷமா இருந்தது, அந்த இடத்துல போடுங்க. அல்லது கொசம்பாளையம் ரோட்ல ஒரு சின்ன கேப் இருக்குதுங்க, மீட்டிங் போடுற அளவுக்கு நல்ல கேப் இருக்கு, அங்க போடுங்க. இல்ல பெரிய தலைவர்கள் வர்றாங்கன்னா கொஞ்சம் தள்ளி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி ராயபாளையம் அந்த மாதிரி தனியார் இடங்கள் நிறைய இருக்குது, அங்க போடுங்க. சில மண்டபத்தோட பக்கத்துல பெரிய இடம் இருக்குது, அந்த மண்டபத்துல போடுங்க. ஆனா எம்ஜிஆர் ரோட்ல தயவு செய்து வேண்டாம். ஏன்னா ரொம்ப சிரமப்பட்டு நாங்க நடத்திட்டு இருக்கிறோம். இதுக்கு மேல எங்களால முடியாது. ஏன்னா இந்த ஒரு வருஷம் தேர்தல் வருது, எங்களை எல்லாம் வந்து முடிச்சு விட்டுருவாங்க இருக்குது. கொஞ்சம் பார்த்து அரசாங்கம் வந்து இன்னும் எம்ஜிஆர் ரோட்ல கூட்டம் நடத்த வேண்டாம் அப்படின்னு எங்களுக்கு முடிவு பண்ணி எங்களுக்கு சொன்னா போதும்.
சரி, இப்ப இதுக்கான வேறு வ- வழிவகை இடம்
அதான் சீரணி தெருவுன்னு சொல்லி ஐம்பது வருஷமா ஒரு இடத்துல மீட்டிங் நடந்துட்டு இருந்ததுங்க. டாக்டர் கலைஞர் அங்கதான் வந்துட்டு போயிருக்கிறாரு.
எந்த இடத்துல இருக்குது?
ஆஹ் நாள் ரோடுங்க. அந்த இடத்துல மேடை இருந்ததுங்க, அதை இடிச்சுட்டாங்க இடிச்சுட்டாங்க. அதை வந்து கட்டி நீங்க பண்ணுங்க, அந்த இடத்துல கேப் இருக்கு இப்பவும். அதே மாதிரி கொசம்பாய் ரோட்ல ஒரு சின்ன கேப் இருக்கு, அங்க பண்ணலாம். இல்ல பெரிய தலைவர் வந்துட்டாங்கன்னா தாராளமா வந்து கல்யாண மண்டபங்களுக்கு முன்னாடி பெரிய இடம் வந்து இருக்குது, அங்க பண்ணலாம். இல்ல ராயவாளையம் அந்த மாதிரி இடத்துல தனியார் பூமி வந்து நிறைய இருக்குது. இப்ப பெரிய தலைவர் வந்து அங்க போய் தாராளமா நடத்தலாம். ஆனா எம்ஜிஆர் ரோட்ல நடத்துறங்காட்டி இங்க எல்லாம் முடிஞ்சு போயிடும். அவங்க சொல்ற ஸ்பீக்கர் வைக்கிற முதல்ல கவர்மெண்ட் என்னன்னு அந்த குழாய் ஸ்பீக்கர் வைக்க வேண்டாம்னாங்க, சாதா ஸ்பீக்கர் வைக்க சொன்னாங்க. இந்த சாதா ஸ்பீக்கரே வந்து காது கொடுத்து கேட்க முடியல. இதே வெளிநாட்டுல எப்படி இருக்குது, நம்ம காதுக்கு எந்த அளவுக்கு கேட்கணுமோ அந்த அளவுக்கு தான் சவுண்ட் வைக்கணும். ஆனா நம்ம நாட்டுல அப்படி கிடையாது. சாயந்தரம் ஆறு மணிக்கு மீட்டிங்னா காலையில ஆறு மணில இருந்து போட்டு கொளுத்தி நாங்க கடை மூடிட்டு போற அளவுக்கு பண்ணிட்டாங்க. நீங்க வேணா எல்லாத்தையும் கேளுங்க, எல்லாரும் நாங்க மூடிட்டு போயிட்டு இருக்கிறோம். ஏன்னா வியாபாரம் பேச முடியல. ஏன்னா இவங்க போட்ட சத்தத்துல இவங்க போட்ட பாட்டுல ஒண்ணுமே கேட்கலீங்க. அதனால எல்லாத்துக்கும் பொதுவா பொதுவா வேற இடத்துல தேர்ந்தெடுத்து பண்ணலாம். நாம அங்க போய் கேட்கலாம், மீட்டிங் கேட்கலாம். ஆனா எம்ஜிஆர் ரோடு வேண்டாம், எம்ஜிஆர் ரோடு வேண்டாம். இதுதான் எங்க கோரிக்கை. அதுக்கு தான் நாங்க வணிகர்கள் எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கிறோம். இதுவே அரசாங்கம் வந்து அடுத்த கட்டமாக வந்து நீங்க இந்த இனிமேல் வந்து எம்ஜிஆர் ரோட்டுக்கு தடை கொடுங்க, இந்த மாதிரி மீட்டிங் நடத்த வேண்டாம், அது எங்களுக்கு போதுமானது.
என்றால் அடுத்த கட்டமாக
ஆமாங்க, ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீறினால் அப்புறம் நாங்க அதுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் போற அடுத்த கட்ட போராட்டம் நடவடிக்கை எடுத்துட்டு ஆகணும்.
அடுத்த கட்ட நடவடிக்கை
வேற வழி இல்லை எங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு நிலையில நாங்க இருக்கிறோங்க.
எத்தனை கடை இருக்குங்க அந்த எம்ஜிஆர் ரோட்ல? இப்ப இதனால உங்களுக்கு எந்த விதத்துல பாதிப்பு?
ஐநூறு கடைக்கு மேல இருக்குதுங்க.
வண்டிக்காரங்களே உள்ள வருதா? டூ வீலர்ஸ் எல்லாம் உள்ள வர மாதிரி
என்னங்க?
வேற எந்த வண்டியும் வராதுல்ல உங்களுக்கு.
ஏற்பாடு இருக்குதா? இப்படி
இல்ல இல்ல, அது ரெண்டு பக்கம் மூடிட்டு டூ வீலர் ஃபோர் வீலர் கண்டிப்பா வராதுங்க. டூ வீலர் வருது. அதுக்குமே வந்து ஏன் வர்றேன்னு கேக்குறாங்க. எதுக்கு வர? எனக்கு கடை இருக்குதுங்க, நான் உள்ள போவேன்னு சொல்லி வர வேண்டியதா இருக்கு. மத்த சாதாரண வந்தா சாதாரண வந்து எவனாச்சும் வந்து எல்லாம் நாளைக்கு வாங்கன்றாங்க.
சொந்த கடைக்காரங்களே உள்ள வர முடியல.
அப்புறம் மீட்டிங் பூரா திங்கக்கிழமை வச்சிடுறாங்க. திங்கக்கிழமையே வந்து பல்லடத்துல சந்தை இருக்குன்னு கூட்டம் சேருன்னா அந்த அன்னைக்கு மீட்டிங் போட்டு அந்த வியாபாரத்தையும் கெடுத்துடுறாங்க. இதை வந்து நான் மாத்தணுங்க. அதுக்கு வந்து அரசாங்கம் தான் முடிவு பண்ணணும். நாம வந்து ஒவ்வொரு கட்சிக்காரரா போய் கேட்டிருக்க முடியாது. முதல்ல காமராஜர் திடல்னு ஒரு இடத்துல நடத்துனாங்க. இப்போ அதெல்லாம் இல்லை. இப்போ அது எம்ஜிஆர் ரோடு வேண்டாம், அவ்வளவுதானே. வேற ரோடு வைங்க, அவ்வளவுதான்.
வியாபாரிகள் வியாபாரிகள்.